தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மற்றும் சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. இந்த நிலையில் நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி ஊடகங்களில் தலித் என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது என மத்திய அரசு அறிவுறுத்தியிருப்பது புதிய சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது.
தலித் இது வெறும் சொல் அல்ல, சமூகத்தில் ஒடுக்கப்பட்டவர்களின் ஒட்டுமொத்த அடையாளம். தாழ்த்தப்பட்ட மக்களின் அடையாளமாக சொல்லப்பட்டு வந்த தலித் என்ற வார்த்தையை ஊடகங்களில் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டுமென்று அறிவுறுத்தியிருந்தது மத்திய அரசு. மும்பை உயர்நீதிமன்றம் கேட்டுக்கொண்டதை அடுத்து மத்திய அரசு இவ்வாறு தெரிவித்திருக்கிறது. மத்திய அரசின் இந்த அறிவுறுத்தலுக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. மத்திய அமைச்சர்களில் 2 பேரும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றனர். எனினும் ஒரு தரப்பினரிடையே ஆதரவும் இருக்கத்தான் செய்கிறது. தலித் என்பது அங்கீகரிக்கப்பட்ட சொல் அல்ல என்றும், தலித் என்பதற்கு பதிலாக அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது போன்று தாழ்த்தப்பட்டோர் என்ற வார்த்தையை பயன்படுத்தலாம் என்றும் மத்திய அரசு கூறியிருக்கிறது. ஆனால் மத்திய அரசின் இந்த அறிவுறுத்தலுக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த ரவிக்குமார் தலித் என்ற வார்த்தைக்கான அர்த்தம் குறித்தும் விளக்கம் அளித்திருக்கிறார்.
உட்சாதி பிரிவின் பெயரை சொல்லி ஒருவரை அவதூறு செய்வது என்பதுதான் சட்ட ரீதியாக தடை செய்யப்பட்டிருக்கிறது, குற்றமாக கருதப்பட்டிருக்கிறது. ஆனால் தலித் என்கிற சொல் இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய அடையாளத்தை அரசியல் ரீதியாக சாதி அற்றவர்கள் என்கிற அடையாளத்தை அவர்கள் சொல்லிக்கொள்வதற்காக உருவாக்கி கொண்ட ஒரு சொல். இது உண்மையிலேயே அவர்களுக்கு கம்பீரத்தையும் ஒரு மதிப்பையும் கொடுக்கிற சொல்லாக இருக்கிறதே தவிர அவதூறான சொல் அல்ல.
தலித் என்ற வார்த்தை சமஸ்கிருத மொழியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டது. இந்த வார்த்தைக்கு பிரித்தல், பிளவுபடுதல், உடைந்தது என பல்வேறு அர்த்தங்கள் உள்ளன. தலித் என்பது ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் இருந்தே பயன்படுத்தப்பட்டு வரும் ஒரு வார்த்தை. இந்த நிலையில் தலித் என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது என ஊடகங்களுக்கு தடை விதித்திருப்பதை ஏற்க முடியாது என்கிறார் தலித் முரசு இதழின் ஆசிரியர் புனித பாண்டியன்.
அரசாணையில் இருக்கக்கூடாது அப்படின்னா அதை புரிந்து கொள்ள முடியுது. ஆனால் பத்திரிகைகள் அப்படி எழுதவே கூடாது. அப்போ ஒரு சமூகம் தனக்கான ஒரு போர் குறியீடாக தலித் என்ற வார்த்தை கடந்த 30 ஆண்டு காலத்துக்கு மேலாக புழக்கத்தில் இருக்குது. இன்றைக்கி ஐக்கிய நாடுகள் அவை வரைக்கும் தலித் என்ற வார்த்தையால் தான் அவர்கள் அறியப்படுகிறார்கள். அப்படி இருக்கும்போது அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறது ஒரு மிகுந்த கண்டனத்திற்குரிய ஒரு செயலாக தான் சொல்ல வேண்டியிருக்கு.
அந்த காலத்திலேயே அனைவரும் தலித் என்ற வார்த்தையை பயன்படுத்திய போது காந்தி மட்டும் தாழ்த்தப்பட்ட மக்களை ஹரிஜன் என்று அழைத்தார். ஹரிஜன் என்றால் கடவுளின் பிள்ளை என்று அர்த்தம். இதற்கு அம்பேத்கர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தார். தலித் என்பது சமஸ்கிருத மொழியில் இருந்து எடுக்கப்பட்ட வார்த்தையாக இருந்தாலும் தமிழகத்திலும் இந்த வார்த்தையே பரவலாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தலித் என்ற வார்த்தையை மாற்றுவதால் மட்டுமே தாழ்த்தப்பட்ட மக்களின் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுமா என்பது கேள்விக்குறிதான்.
Mathiyazhagan, News 7 Tamil, Chennai.